வெங்காயம், தக்காளி, நான் தேங்காயை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் ஒரு மிளகாவும் காஞ்ச மிளகாவும் எடுத்திருக்கேன். எண்ணெயை ஊற்றி உளுந்தம்பருப்பு சேர்த்து வெடிச்சோன்னா ஒரு மிளகா சேர்த்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. வதக்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணி அது மேலே கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரமாகவே கொஞ்சம் வெந்துடும். தக்காளி சேர்த்தாச்சு. நான் நறுக்கி வச்சுருக்க தேங்காயை வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், துருவாமல் நறுக்கி வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ணியாச்சு. இந்த சட்னியில் வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். தக்காளியோடைய டேஸ்ட்டும் இல்லாமல் தேங்காய் டேஸ்ட்டும் இல்லாமல் ரெண்டுமே கலந்து கிடைக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி ட்ரை பண்ணிங்கன்னா அதோடய ஃப்ளேவர், தேங்காயோட ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். தக்காளி ட்ரை பண்ணால் தக்காளியோட ஃப்ளேவர் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாகவும் நம்ம சட்னி அரைச்சிடலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னா மாவு இருந்துச்சுன்னா தோசையை ஊற்றிட்டு இந்த சட்னி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். சட்னி வதக்கியாச்சு, மிக்சியில் சேவ் பண்ணி அரைச்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி ரெடி ஆயிடுச்சு. கலரே டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.